ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். மனித வாழ்க்கையில் குருவின் தேவை என்ன, குருவின் மகிமை என்ன? இன்னைக்கு நம்ம பார்க்கிற விஷயம் எல்லோருக்கும் வேண்டதும் எல்லோரும் செய்ய வேண்டியதும் எல்லோரும் கடைபிடிக்க வேண்டியதுமான விஷயம். நம் வாழ்க்கையில் குருநாதனின் தேவை என்ன, குரு வழிபாடின் மகிமை என்ன, குருவை எப்படி நாம ஏற்றுக்கொள்ளலாம், குரு சிஷ்யனுக்கு என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும், என்னெல்லாம் சொல்லிக் கொடுத்தால் அவர் வாழ்க்கையில் அது நிறைவாக இருக்கும். ரொம்ப பெரிய சப்ஜெக்ட் அப்படின்னு எல்லாருக்கும் தோணும். மிக எளிமையான ஒரு சப்ஜெக்ட் தான் இது. நாம் எல்லோரும் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் நல்ல விஷயங்களை படிப்பதற்கும் நாம் எல்லோரும் தயாராய் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்க மரபு நமக்கு தாராளமான அறிவு நமக்கு வேண்டும். இந்த அறிவு எல்லாமே நமக்கு கிடைப்பது யாருக்கிட்ட இருந்து அப்படின்னு கேட்டா, நமக்கு எல்லாருக்கும் அறிவை பகிர்ந்து கொடுப்பதுக்கு ஒரு ஆசிரியர் இருப்பார், ஒரு குருநாதர் இருப்பார். நமக்கு முதல் குரு என்று நம்ம சொல்லுகிறதே அம்மா அப்பா. ஆனா அவங்கதான் நம்ம பிறந்த காலத்துல இருந்து நம்மள ஒவ்வொரு விஷயங்களை நமக்கு கஷ்டப்படுத்தினாலும் இல்ல நமக்கு அடி கொடுத்தாலும் நம்மளை செய்ய வைத்தது அவங்க. இப்ப முதல் குரு அப்பா அம்மா என்று சொல்றோம். அதே மாதிரி வாழ்க்கையில நமக்கு வழி நடத்துவதற்கு நமக்கு ஒரு குருநாதர் தேவை. குருநாதர் யாரா இருக்க வேண்டும், குருநாதரை எப்படி நாம அளவுகோல் செய்ய வேண்டும், இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். குருநாதர் என்ன சொல்றார், குருநாதரா இருந்தா இப்படியா இருக்குன்னு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணதுக்கு நாம அந்த அளவுக்கு வரல. அப்ப குருநாதரை ஏற்றுக்கொள்பவர் அவர் என் வாழ்க்கை பாதையில் இல்லை என்னோட வாழ்வுக்கு என்ன மாற்றத்தை அவர் நமக்கு அளித்தார், என்னத்தை சொல்லி தருகிறார், அவர் சொல்லி தந்த விஷயம் என் வாழ்க்கைக்கு உதவுகிறதா என்று மட்டும்தான் பார்க்கணுமே தவிர வேற எந்த விஷயத்தையும் நாம பார்க்க கூடாது. நாம் ஒரு குருநாதரை நாம தேடி செல்லுகிறோம் என்றால் அவர் நமக்கு என்னெல்லாம் ஞானத்தை தந்திருக்கிறார் என்று நாம யோசிச்சு பார்த்தால் அவர் சொன்ன சிறு விஷயத்தால் நம்ம வாழ்க்கையை மாற்றலாம், வாழ்க்கையில நல்லது நடக்கலாம், வாழ்க்கையில மாற்றங்கள் வரலாம். அப்போ குருநாதர் எந்த விதத்தில் நமக்கு உதவி செய்கிறார் அப்படின்னு நாம பார்க்க போகிறோம். ஒரு குருநாதர் தன் சிஷ்யனை அன்பால அரவணைப்பார், அன்பால ஞானத்தை கொடுப்பார், அன்பால எல்லாத்தையும் அவருக்கு கொடுத்துருவாருங்க. ஆனா அந்த நம்ம வந்து இப்போ ஒரு கடையில போய் 1 கிலோ சர்க்கரை வாங்குறோம். அந்த சர்க்கரை அப்படியே அவன் கடையில நம்ம காசை கொடுத்துறோம், இல்ல கூகுள் பே பண்றோம், அவன் நம்ம கையில இந்த பார்சலை தந்து விடுகிறான். அதே மாதிரி குருநாதர் மாதிரி நமக்கு எதுவும் தரமாட்டாங்கப்பா. நான் குருவா ஏத்துட்டு அவர் இன்னது தருவார் அப்படின்னு கிடையாது. அவர் முன்னில் செல்ல மரபு அவரோட ஆசீர்வாதத்தால் உன் வாழ்க்கையிலே நல்லது நடக்கும், உன் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும் என்றால் அது அதிர்ஷ்டமாக தான் இருக்கும். கண் முன்னில் தெரியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது நம்ம மானசமும் அந்தரவுமா நடக்கிற விஷயங்கள், கண்ணுக்கு தெரியாததா இருக்கும். அதே மாதிரிதான் இறைவனோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நிறையவங்களுக்கு குரு என்றால் என்னன்னே தெரியறதுக்கு ரொம்ப கஷ்டம். குருவின் மகிமையே தெரிவது கஷ்டம். காரணம் என்னன்னா நாம யாரும் அந்த பழக்கத்துக்கு போறதில்லை. காரணம், குருநாதர் நல்ல ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுப்பவர் வந்து நமக்கு யாருக்கும் தவறான வழிகளை காட்டித்தர மாட்டார். நல்ல வழிகளை காட்டித் தருவதுதான் சிறந்த விஷயம். இது நன்றாக நாம தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில நல்லாரு அப்படின்னு சொல்வதுக்கு தான் குருநாதர் தவிர நம்ம கெட்டு போறதுக்கு குருநாதர் தேவையில்லை. அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம நல்லா வரணும் அப்படின்னா அதுக்கு குருநாதர் தேவை. நம்ம வாழ்க்கையில ஒரு நம்ம தவறான பாதையில சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அந்த பாதையில இருந்து திரும்பி வருவதற்கு குருநாதர் தேவை. நம்ம தெரியாம சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோமா, அதை தெரிந்து செய்வதற்கு ஒரு குருநாதர் தேவை. நம்ம மனசு சஞ்சலப்பட்டு கொண்டிருக்குதா, மனசுக்கு அமைதி இல்லையா, குருநாதர் தேவை. குருவை யாரு பூர்ணமாக புரிந்து கொள்ளுகிறார்களோ அவங்க மட்டும்தான் சிஷ்யனாக முடியும். குரு ஆகுது மிக மிக எளிமையப்பா. ஆனா ஒரு சிஷ்யன் ஆகணும் என்றால் அதுக்கு சில தகுதிகள் வேண்டும். சிஷ்யன் என்றால் என்ன? அவன் குருவிடமிருந்து வந்து தன் என்னோட குருநாதரை பார்த்துவிட்டு குருநாதருக்கு உபதேசம் சொல்றவனா இருக்கக்கூடாது. ஒண்ணு, எப்படி குருநாதருக்கு உபதேசம் கொடுக்கிறவனா இருக்கக்கூடாது. ரெண்டாவது ஒரு விஷயம், நான் குருவாக ஏற்றுக்கொண்டேன் இவரை, அந்த நபருக்கு நான் சரணாகதியாக இருப்பேன். அவர் திருப்பாத கமலங்களில் அவர் சொல்வதை கேட்டு என் வாழ்க்கையில நான் மாற்றத்தை கொண்டு வருவேன்.
நான் அவரை மரியாதை கொடுப்பேன். இன்னைக்கு இந்த மரியாதை கொடுக்கறது தான் பெரிய விஷயம். என்ன சொல்லுவாங்கன்னா, குருநாதா நீ என்னைய மதிக்க வேண்டும்னு சொல்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க இன்னைக்கு. சிலவங்க சொல்லுவாங்க, அவரு என்ன மதிக்கிறது இல்லையே. யாருப்பா? எங்க சுவாமிஜி தான் என்ன மதிக்கிறது இல்லையே அப்படிம்பா. அந்த இடத்துல சிரிப்பெல்லாம் வருகிறது. அந்த மனிதனோட புத்தி எவ்வளவுக்கு கீழே இருக்கிறதுன்னு பாருங்க. நாம் ஒரு ஆளை குருவாக ஏற்றுக்கிறோமோ இல்லையோ, அவங்கள மரியாதை கொடுக்க வேண்டிய தன்மையாவது நாம தெரிந்து கொள்ள வேண்டாமா? இதுதான் பெரிய விஷயம். நாம ஒரு ஆளுக்கு மரியாதை கொடுத்தாதாங்க நமக்கு மரியாதை கிடைக்கும். நாம தன் குருவை நாம எவ்வளவு எவ்வளவு மதிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கும் எல்லா அரவணைப்பும் எல்லா அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். இது மிக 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 தேவையான ஒரு விஷயம். குருநாதரை நாம எவ்வளவுக்கு நம்புகிறோமோ அவ்வளவுக்கு நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். காரணம், நம்ம எல்லாரும் குருநாதர்கிட்ட படித்ததில்லை. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், எத்தனை பேரு நீங்கள் எல்லாரும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேரும் தங்கள் குருநாதர் முன்னாடி எவ்வளவு நேரம் இருந்திருக்கிறீங்க? அவர் பேச கேட்குது நிறைய நேரம் இருந்தவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாற்றம் வந்திருக்கும். உங்க வாழ்க்கையில அவர் இல்லாம எந்த விஷயமும் நடக்காது, அவரை காட்டும் வழியதான் நாங்க வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று தீர்மானம் செய்தவர்களாதான் இருப்பாங்க. குருநாதர் முன்னாடி இருந்து, குருநாதா நான் சொல்வதை நீங்க கேளுங்க, நான் சில விஷயங்கள் சொல்றேன் நீங்க கேளுங்க, நீங்க சொன்ன விஷயம் எல்லாம் நான் செய்ய முடியாது என்று எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அவங்க எல்லாம் வாழ்க்கையில சைவர் தாங்க. எப்படி சைவர் தான், சூன்யமா தான் இருப்பாங்க, அவங்களுக்கு மேல வர முடியாது. இதுதான் உலக நியமம். குருநாதர் முன்னாடி போய் இருந்து குருநாதருக்கு உபதேசம் செய்யும் சிஷ்யர்கள் வாழ்க்கையில மேல வந்த சரித்திரமே கிடையாது. ஆனா குருநாதர்கிட்ட நல்ல மதிப்போடு கூடி நல்ல பக்தியாக இருந்து வாழ்க்கையில மாற்றம் செய்த சிஷ்யர்கள் நாளைய குருநாதராய் விடுவார், இல்லைக்கு நாளைக்கு ஒரு சிறந்த ஒரு சிஷ்யனாய் விடுவார். அப்ப சிறந்த சிஷ்யனாகணும் என்றால் குருவிடம் சிறந்த பக்தி வேண்டும். குரு சொல்லும் வார்த்தையை தவறாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு மனசு வேண்டும். நமக்கு ஏதாவது அவரிடம் சொல்ல வேண்டும் என்றால் அவரிடம் நேரடியாக இருந்து பேசி அதை தீர்த்து கொள்ள வேண்டும். எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது, என் குருநாதரோடு நான் எப்படி கேட்க வேண்டும்? குருநாதர் நிறைய பேருக்கு ஒரு சபையிலே கிளாஸ் எடுத்துக்கொண்டிருக்கிறோமோ அந்த நேரம் எந்திரிச்சு குருவை கேள்வி கேட்க கூடாதுங்க.
அவரை தனியாக சென்று அவர் முன்னாடி இருந்து எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா, இதுக்கு நீங்க தீர்வு கொடுங்க, இதுக்கு ஒரு ஆறுதல் கொடுங்க என்று கேட்டால் நீங்க தான் சிஷ்யன். ஒரு குரு சபையில் இருந்து பேசிக்கொண்டிருக்கும் நேரத்துல சென்று நீங்க கேள்வியை கேட்டு அவரை மடக்குற என்றால் நீங்க சிஷ்யன் அல்ல, நீங்க வந்து அடுத்த குருவாகிறதுக்குள்ள ஆசை வந்து விட்டுட்டார். எல்லாரும் முன்னாடி குருவிட்ட கேள்வி கேட்க கூடாதா? கண்டிப்பா கேட்கலாம். அது ஒண்ணு உங்களோட அறிவை அதிகப்படுத்ததா இருக்கலாம், இல்லாட்ட நீங்க கேட்கும் கேள்வியால் அங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கதா இருந்த கேள்விகளை நீங்க கண்டிப்பாக கேட்க வேண்டும். ஆனால் குருவை தரந்தாழ்க்க வேண்டும், குருவை கேள்விப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சபையில வைத்து குருவிடம் பேசக்கூடாது. தகாரான வார்த்தைகளை பயன்படுத்தாம இருக்க வேண்டும். இதெல்லாம் குரு சிஷ்ய பந்தத்தை பத்தி தான். இது யாருமே நாங்க குரு சிஷ்ய பந்தம் கிடையாது அப்படின்னா நீங்க யாரும் இந்த வீடியோ பார்க்க வேண்டாம், அப்படியே தள்ளி விட்டுருங்க. ஆனா நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம மேல வர்றோம் அப்படின்னா நமக்கு குருநாதர் இருப்பார், குருநாதர் அனுகிரகம் பண்ணி இருப்பார், அதுல எந்த மாற்றங்களும் இல்லை. அதுதான் பெரிய ஒரு விஷயம். அப்படி ஒரு விஷயத்தை தான் நாம கடைபிடிக்கணும். கடைபிடித்தால் நம் வாழ்க்கை மிக சீரும் சிறப்புமாக இருக்கும். அதுக்கு வேண்டிதான் நாம எல்லாரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதனால எல்லாரும் அவங்க அவங்க குருநாதரை மதியுங்க. குருநாதரை மதித்தாதான் சிஷ்யன் வளர முடியும். சிஷ்யர்கள் நிறைய வந்தாதான் ஆசிரமம் வளரும். ஆசிரமம் நல்லா இருந்தாதான் பக்தர்கள் நிறைய வர முடியும். நிறைய பக்தர்கள் வந்தாதான் ஆசிரமம் எல்லாருக்கும் உதவி செய்ய முடியும். எப்படி பக்தர்கள் நிறைய வந்தாதான் ஆசிரமம் இல்லாதவங்களும் கொடுக்க முடியும். இப்ப ஆசிரமம் இருக்குது, அங்க ஒண்ணுமே இல்லை என்றால் அது எப்படி வந்து 4 பேருக்கு நல்லது செய்ய முடியும்? நம்ம சொல்லலாம் அவங்க என்ன செய்யறாங்க என்ன செய்யறான்னு கேட்கலாம். ஆனா எது செய்ய வேண்டும் என்றாலும் என்ன வேணும்? தனம் வேண்டும். அப்ப சிஷ்யர்கள் நிறைய குரு கிட்ட வந்தால் குருவுக்கு கொடுக்கப்படும் காணிக்கையால் இல்லாத அத்தனை நபர்களுக்கும் நிறைய விஷயங்களை கொடுக்க சாத்தியமாகும். அதனால அனைவரும் தங்கள் குருநாதரை மனபூர்வமாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு நல்ல மரியாதை செய்து கொண்டு அவரை வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஒரு ஸ்தானத்தில் வைத்து கொண்டு நீங்கள் அவரை பின்பற்றினால் உங்க வாழ்க்கையில் மாற்றப்படாத விஷயங்கள் கிடையாது, மாறாத வியாதிகள் கிடையாது, மாறாத பிரச்சனைகள் கிடையாது, பிரச்சனையே கிடையாது. குரு தர்சனம் மாத்திரே எல்லாம் முடிஞ்சு. குருவோட அபாரமான கருணை இருந்தால், அவரோட சிறு ஒரு பார்வை இருந்தால் என் வாழ்க்கையிலே ஒரு பிரகாசம் வந்துவிடும் என்று சொல்லும் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களை நாம பார்த்து கொண்டிருக்கோம்.
இன்னைக்கு உலகம் எங்கும் பாருங்க, I have one teacher, I have my guru, மேரா கேக் குருஜி ஹே, எனக்கு ஒரு குரு இருக்கிறார், எனக்கு ஒரு குரு உண்டு, எல்லாரும் இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா எனக்கு குருநாதர் இல்லை, எனக்கு கடவுள் இல்லை, எனக்கு சுவாமி இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த லெவல் வேற. அந்த லெவலுக்கெல்லாம் நாம போக வேண்டாம், அதை பத்தி நம்ம யோசிக்கவும் வேண்டாம். வீணாக ரோட்ல ஒருத்தன் கிடக்கிறான் என்றால் அவன் எங்க போயிட்டு வந்த விளைவினால அவன் ரோட்ல கிடக்கிறான் உள்ளது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால அந்த வழிக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். நாம நல்லதே சிந்திப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே வரட்டும். அனைவரும் குருவின் மகிமையை தெரிந்து கொள்ள வேண்டும், குருவின் அனுகிரகத்தை பெற்றிட வேண்டும். வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்களை நமக்கு கண்டிடலாம், கண்டிப்பா பார்க்கலாம். எல்லாரும் நம்மளோட சேனலுக்கு உங்களால் முடிந்த ஒரு பெரிய உதவி என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நிறைய உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அவங்களை தேடி செல்லட்டும் என்று நினைக்கிறோம். அதனால அனைவரும் உங்களோட காணிக்கையாக சப்ஸ்கிரைபர் கொடுத்து நல்ல ஒரு மாற்றத்தை எல்லாருக்கும் புரிந்து கொள்ள வேண்டிய வாழ்க்கையை கொடுப்போம். பார்க்கலாம். ஹரி ஓம்.